Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பூரி, சப்பாத்தி, ரொட்டிக்கு ஒரு அட்டகாசமான டேஸ்டியான கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். 10 நிமிஷத்தில் செஞ்சு அசத்தலாம், வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ நான் 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ ஒரு மிக்சர் சாரில் 2 தக்காளி, ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள், அது இருக்கட்டும். இப்போ நான் இந்த பச்சை மிளகாயை கழுவிட்டு பொடியாக கட் பண்ணிக்கிற போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பச்சை மிளகாய் கிரேவி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுருக்க மிளகாயை பூரா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இந்த மாதிரி நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டு செஞ்சோம்னா காரம் ரொம்ப இருக்காது, சின்ன பிள்ளைங்க கூட நல்லா சாப்பிட்லாம். அதுக்குத்தான் இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும். அடுப்பை ஒரு மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வேணாம். இப்போ வதக்கியாச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இந்த கிரேவி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி வாரம் ஒரு தடவை வீட்டில் இருக்கிறவங்க இந்த கிரேவி வேணும்னு சொல்லுவாங்க. இட்லி தோசையை கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு 2 கிராமு ஒரு பட்டை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து பொரியவும் வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம், பெரிய வெங்காயம். இப்போ அந்த வெங்காயம் வதங்கவும் இந்த தக்காளி முந்திரி போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு நான் தட்டித்தேன் போட்டிருக்கேன். நீங்கள் அரைச்சி பேஸ்ட்டாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அந்த பச்சை வாடை தக்காளியும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அந்த வாடை போந்தட்டிக்கு நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள், இது மூணையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். மிளகாயில் இவ்வளோ பொடி போடுறோம்னு நினைக்காதீங்க, ஏன்னா அந்த மிளகாயை நம்ம நல்லா வதக்கிட்டோம், அதனால காரம் இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தண்ணி அந்த வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் மிக்சி கழுவுன தண்ணியை நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து உப்பு போட்டுக்கலாம், தேவையான உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கிறோம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் 2 ஸ்பூன் தயிர் விட்டுக்கலாம். தயிர் விட்டு நல்லா கலந்து விட்டுக்குருவோம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா பச்சை மிளகாய், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். ஏற்கனவே மிளகாயை நல்லா எண்ணெயில் நம்ம வதக்கி விட்டுட்டோம். அப்போயே அது நல்லா வெந்து போச்சு. அதனால இது ரொம்ப நேரம் வேகணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் கிளறி கொடுத்தோம்னா அந்த 2 கொதியிலேயே நல்லா கிரேவி ஆயிரும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் வெல்லம் சேர்க்க வேணாம், ஸ்கிப் பண்ணிடுங்க. அதுவும் நல்லாயிருக்கும், வெல்லம் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட பச்சை மிளகாய் கிரேவி சப்பாத்தி பூரி ரொட்டிக்கு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.